கஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை விரும்பிய இடங்களுக்கு சென்று சேலத்தை சேர்ந்த மகளிர் சுற்றுலா குழு நம்பிக்கையை பரப்பி வருகிறது. சர்வதேச சுற்றுலா தினமான இன்று இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
வரும் அனைத்தையும் மக்கச் செய்யும் மண் விதையை மட்டுமே விருட்சமாக மாற்றுகிறது. இதைப் போலவே மகளிரும் தான் சந்திக்கும் அனைத்தையும் உள்வாங்கிக் கொண்டு அன்பையும் நம்பிக்கையையும் எப்போதும் பரப்பி வருகின்றனர். குறிப்பாக நாள்தோறும் புதிய மனிதர்களையும் புத்தம் புதிய இடங்களையும் சந்திக்கும் வாய்ப்பு பெற்றவர்கள் அன்பை விதைத்து அதனை அனைத்து இடங்களிலும் திரும்ப பெறும் வாய்ப்பை பெற்று வருகிறார்கள். அந்த வகையில் சேலத்தை சேர்ந்த மகளிர் ஒன்றிணைந்து கடந்த 2 வருடங்களாக காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை மகளிர் மட்டுமே பங்கேற்கும் சுற்றுலா குழுவாக இயங்கி வருகின்றனர். 1 வயது குழந்தை முதல் 100 வயது மூதாட்டி வரை அனைத்து வயதினரும் பங்கேற்கலாம் என்பதும் பெண்களுக்கு மட்டுமே அனுமதி என்பதும் முக்கிய விதிமுறைகளாக பின்பற்றுவதாக கூறுகிறார் குழுவின் ஒருங்கிணைப்பாளர் திருமதி ஷோபா.
யாருமே செய்ய முடியாத விஷயங்கள் பண்ணணும். பெண்கள் வந்து நிறைய சாதிக்கிறாங்க அப்படிங்கும்போது ஒரு பயணத்துலையும் சாதிக்க முடியும். அவங்க தனியாக பயணிக்கலாம். அப்புறம் பயணிக்கும்போது வந்துட்டு இந்த இடத்துக்கு நான் போக மாட்டேன், அந்த இடத்துக்கு நான் போக மாட்டேன் அப்படின்லாம் அவங்க நினைக்காம, மலையேற்றமாக இருந்தாலும் சரிதான், வந்து ஒரு விமான பயணமாக இருந்தாலும் சரிதான், எல்லாமே பயணிக்கணும்னு முடிவு பண்ணோம். எங்களோட இலக்கு வந்து இலக்கற்ற பறவைகள் நாங்கள். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் டு கன்னியாகுமரி நாங்கள் பயணிச்சிருக்கோம்னு சொல்லலாம்.
உள்ளூரில் தொடங்கி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களுக்கும் பயணப்பட்டுள்ள இக்குழுவினர் அண்மையில் காஷ்மீர் வரை தனியாக சென்று சாதனை படைத்தனர். இமாச்சல பிரதேசம், கோவா, கர்நாடக மாநிலத்தில் காவிரி பாயும் வனப்பகுதிகள் என செல்லும் இக்குழுவினர் சுற்றுலா பயணிகள் அதிகம் செல்லும் இடங்களை தவிர்த்து மற்ற இடங்களுக்கு செல்வதையே விரும்புகின்றனர். வீட்டையே உலகமாக நினைத்து மருங்கும் மகளிர் மத்தியில் உலகையே வீட்டைப் போல பார்க்கும் இனிய அனுபவங்களை சுற்றுலா அள்ளித் தருவதாக கூறுகிறார் குழுவின் இணை ஒருங்கிணைப்பாளர் பல் மருத்துவர் மித்ரா.
இன்னொன்று, நம்ம எல்லாருமே வந்து ஸ்பூன் ஃபீட் மாதிரி ஒரு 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 டேக் கேர் அந்த மாதிரி ஒரு இதிலே தான் வளர்க்கப்பட்டிருப்போம். ஸோ அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு ட்ராவல் வந்து கண்டிப்பாக உதவும். அப்புறம் வேரியஸ் கல்ச்சர்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், வெரைட்டி ஆஃப் ஃபுட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இது எல்லாமே வந்து ட்ராவல் நமக்கு கொடுக்கும்.
நாடு முழுவதும் எந்த மாநிலத்திற்கு சென்றாலும் பெண்கள் மட்டுமே குழுவாக சுற்றுலா வந்துள்ளதை அறிந்து மிகுந்த மதிப்பும் மரியாதையும் அளிப்பதாக கூறும் இக்குழுவினர் வாழ்க்கை மீதான பிடிப்பையும் சக மனிதர்கள் மீதான நம்பிக்கையையும் அதிகரிக்கச் செய்யும் காரணிகளாக சுற்றுலா திகழ்கிறது என்கின்றனர். மருத்துவ சுற்றுலா, தொழில்சார் சுற்றுலா, இன்பச் சுற்றுலா, கல்வி சுற்றுலா என 1000 சுற்றுலாக்கள் சென்று வந்தாலும் மனதிற்கு பிடித்த இடங்களுக்கு அறிமுகம் இல்லாத மனிதர்களுடன் சென்று திரும்பும் இதுபோன்ற சுற்றுலாக்கள் அந்த பயணத்தை சுவாரஸ்யமானதாக மாற்றிவிடுகின்றன. மனித பிறப்பின் வாழ்க்கை பயணமே அது போன்றதுதான் என்றாலும் நாளைக்குள் முடிக்க வேண்டிய அலுவலக பணி, அடுத்த வாரம் நடைபெறவுள்ள குழந்தைகளின் தேர்வு, அடுத்த மாதம் நெருங்கிய உறவில் நடைபெறும் திருமணத்திற்கு செய்ய வேண்டிய சீர் என மனதை நெருக்கடியால் நிரப்பாமல் மகிழ்ச்சியால் நிரப்ப சுற்றுலா மட்டுமே சிறந்த தீர்வு என்பதில் மாற்று கருத்திற்கு இடம் இருக்க முடியாது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.